அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு மசூதியில் ஒரு முஸ்லிம் அல்லாத பெண் நுழைந்து நமாஸ் செய்யும் இமாமை தொந்தரவு செய்ய முயன்ற சம்பவத்தை முழுமையாக பாருங்கள். உண்மையில் இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு மசூதியில் வழக்கம் போல நமாஸ் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இமாம் தனது அழகிய குரலில் குரானை ஓதிக்கொண்டிருந்தார். திடீரென ஒரு பக்கத்திலிருந்து ஒரு முஸ்லிம் அல்லாத பெண் மசூதிக்குள் நுழைந்து இமாமின் நமாஸை தடுக்க முயன்றார். ஆனால் அதற்கு முன்பு ஒரு அதிசயம் நடந்தது. அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க வேண்டும். நண்பர்களே, இந்த பெண் மசூதிக்குள் நுழைந்து இமாமின் நமாஸை தடுக்க முயன்றபோது இமாமின் பின்னால் நின்றிருந்த ஒரு முக்ததி நமாஸில் பங்கேற்றவர் அந்த பெண்ணின் கையை பிடித்து பின்னால் இழுத்து பின்னர் அவரை மசூதிக்கு வெளியே அழைத்துச் சென்றார். இதனால் மசூதியில் இருந்தவர்களின் நமாஸ் தடைபடாமல் காப்பாற்றப்பட்டது. ஆனால் இந்த பெண் ஒரு சமூக சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக நமாஸை தடுக்க வந்தாரா அல்லது அவருக்கு மனநல பிரச்சினை இருந்ததா? வீடியோவின் விசாரணையில் தெளிவாகியது இந்த பெண் ஒரு மனநோயாளி, அவரது மனநிலை சரியில்லை என்பதாகும். உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.